அண்ணாமலையார் உயிரோட்டமாக இருக்கிறாரு, காது கொடுத்து கேட்குறாரு, என்னை அடிச்சிருக்காரு, ஆள் வச்சு அடிச்சிருக்காரு.
நெஞ்சிலஞ்சி கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரேல், நெஞ்சிலஞ்சி கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரேல், அஞ்சுமில்லை யாருமில்லை அனாதையாக தோன்றுமே.
இங்கே என்ன வேலை வேலைக்கு சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. தர்மம் எடுக்கணும், அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், இங்கே டோக்கன் கொடுக்குறான், அங்கே டோக்கன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறது தான். அதெல்லாம் நான் விட்டு.
சொல்வதற்கு நீ அவ்வளோதான், பேசுனா நான் பேசிகிட்டே தான் இருப்பேன். போதும், சாப்பிடணும்.
நீங்க உங்கள பத்தி ஃபர்ஸ்ட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்க வாங்க. சொல்லுங்க.
என்னை பற்றி சொல்லணும்னா, எனது பேர் கல்யாண சுந்தரம். தகப்பன் வச்ச பெயர் கல்யாண சுந்தரம். கல்யாண சுந்தரேஸ்வரன் ஊரில் சிவன் பேர். அப்பனுக்கு பிள்ளை இல்லாதனால கேட்டதுனால பிள்ளையாக கொடுத்ததுனால அவன் பேரை எனக்கு வச்சார் என்னுடைய தகப்பனார். அவர் பேர் சாமிநாதன், எனது பேர் கல்யாண சுந்தரம். நான் தான் அப்பேன், அவர் தான் எனக்கு மகன், என்னுடைய அப்பன். பெயர் இல்லை, சரிதானே சாமி? அப்படி அந்த மாதிரி இருந்தது. அவருக்கே நிறைய எவ்வளவோ நான் சொல்லியிருக்கேன், அவர் எதுவும் கேட்கல. அறிவுங்கிறது அவங்கவுங்க வளர்த்துக்கிறது தான். ஆமாம், அதே போல் வந்து நான் வேறு விதமாக வேற எங்கேயோ ஏதோ வேலை செஞ்சுருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்காது. எங்கள் ஊரில் இருக்க செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியார்னு சொல்லக்கூடிய செட்டியார் சமுதாயம், அவங்க வந்து எதுலேயுமே பழக்க வழக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப உயர்ந்தவர்கள். அவங்கள்ட்ட தான் நான் வளர்ந்தேன். என்னுடைய தகப்பனார் 11 வயசுக்கு என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டார். அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட தான் ஒரு 6 வருஷ காலம் வேலை செஞ்சேன். அதுக்கு இடையில ஒரு செங்கல்பட்டில் ஒரு வருஷம் வேலை செஞ்சேன், திருச்சியில் ஒரு வருஷம் வேலை செஞ்சேன். இதெல்லாம் முடிஞ்சு திருப்பூர் போனேன். ஒரு 33 வருஷ காலம் அந்த ஊர் எனக்கு வாழ்வாதாரம் கொடுத்தது. அந்த வாழ்வாதாரத்தை இருக்கும்போதே ஒரு 96ல் சன்னியாசம் போகணும்னு சொல்லிட்டாங்க. சரி, சன்னியாசம் போகணும், அது என்ன வயசாகி போய் ஆண்டவனை கும்பிட்றதானே அப்படின்னு நான் நினச்சேன். அப்புறம் அது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இது இப்படி இல்லைடா மவனேன்னு சொல்லி எனக்கு உடம்புக்கு முடியாது போட்டு நான் ஒரு இடத்துல சாமி பார்த்து அவர் சொல்லி நீ சன்னியாசம் போயிடணுன்னு நான் சன்னியாசத்தை மறந்துட்டேன். ஓஹோ, சன்னியாசனம் நமக்கு ஒன்று இருக்குது, போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தது. வந்து ஒரு மாத காலம் இங்கே இருந்து பார்த்துட்டு என்னென்ன தேவைன்னு சொல்லிவிட்டு ஒரு சைக்கிள் தேவை, ஒரு சாப்பாடு தட்டு தேவை, ஒரு டப்பா தேவை, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சைக்கிளில் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்தேன். ஒரு 250 கிலோமீட்டர் வந்தேன்.
எந்த ஊர்ல இருந்து?
Tiruppur to Tiruvannamalai. Tiruppur to Tiruvannamalai. இங்கே எல்லாரும் எந்த ஊருன்னு கேட்டாக்கா நான் வந்த ஊரை தான் சொல்லியிருக்கேன். எந்த ஊர்லேருந்து எந்த ஊர் வந்திருக்கணும் அந்த ஊரை தான். உன்னுடைய சொந்த ஊர் எந்த ஊருன்னு கேட்டால் தான் நான் சொல்லுவேன். காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற கண்ணதாசன், கவிஞரசு கண்ணதாசன் பிறந்த ஊர் தான் என் ஊர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு அடையாளத்துக்கு. ஒரு சிலருக்கு காரைக்குடினா தெரியாதுன்றவாங்க, ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. காரைக்குடி அவர் ஊர் பேர் வந்து சிறுகுடல்பட்டின்னு 3வது கிலோமீட்டர். எனது ஊர் வந்து கீழ சிவல்பட்டின்னு பேர், அது 3வது கிலோமீட்டர். அங்கேருந்து அவர் நடந்து வந்து அந்த காலத்தில் பள்ளிக்கூடம் படித்தவர் கண்ணதாசன். அவர் புஸ்தகம் ஒன்று எழுதியிருக்கார், அர்த்தமுள்ள இந்து மதம். அதில் வரும் இந்த ஊர் பேரெல்லாம் வரும். அவர் ஊர், அவர் படித்த ஊரெலாம் அதிலே வரும். அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார், அதில் வரும்.
சொல்லுங்க. இங்க வந்துட்டீங்க. சைக்கிள்ல வந்துட்டீங்க. அதுக்கப்புறம்?
சைக்கிளில் வந்துட்டேன். இப்போ சைக்கிள் யாத்திரையாக சுற்றிக்கிட்டே இருக்கேன். சைக்கிளில் போனேன், அதாவது திருப்பூர் வரைய போய் திருப்பூர் வழியாக ராமேஸ்வரம் போகலான்னு போனேன். போகும்போது என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு உடம்புல ஒரு சின்ன பாதிப்பு, மூலம்னு ஒன்று இருக்குது. ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணி ஓட்டுறதுனால ஒரு பிரச்சனை உருவாயிருச்சு. சைக்கிளை அங்கேயே போட்டுட்டு அப்படி மறுபடியும் கிளம்பிட்டேன். ட்ரெயின், பஸ்ஸு, நடந்து போகிறது, எப்படி எப்படி போக முடியுமோ அப்படி எப்படி போய்க்கிட்டே இருக்கிறது. போகிற வழியை நோக்கி பயணம் வந்து எப்படின்னு எனக்கே தெரியாது. எனக்கு நான் சொல்லுவேன், யார்கிட்டையும் கேட்டாங்கன்னா, என் கையிலையும் சக்கரம் இருக்குது, என் காலையும் சக்கரம் இருக்குது, நான் ஒரு இடத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே தெரியாது. மொத்தத்தில் கோயில் இடத்துல போய் படுக்கணும், அவ்வளோதான். நான் வந்து திருப்ப சன்னியாசம் போடணுன்னே உயிர் வாழ்வதற்கு உணவு வேணும் அப்படின்னு நான் தேடும்போது இந்த திருவண்ணாமலை வந்து யூடியூப்பில் வந்தது, சன்னியாசியின் சரணாலயம் அப்படின்னு வந்தது. சரி, அப்போ உயிர் வாழ்கிறதுக்கு இங்கே ஒரு இடம் இருக்குது அப்படின்ட்டு தான் இங்கே வந்தேன். அப்போ வந்து ஐயாவுடைய ஃபோட்டோவை நான் பழசு பார்த்துருக்கேன், ரொம்ப பழசு. ஐயா அன்றைக்கி முடி வச்சுருக்காங்க, முடி வைக்காதப்பவே நான் பார்த்துருக்கேன் ஃபோட்டோவெல்லாம்.
சொல்லுங்க.
சொல்வதற்கு நீ அவ்வளோதான், பேசுனா நான் பேசிகிட்டே தான் இருப்பேன். போதும், சாப்பிடணும்.
<laughs>
5 மணிக்கு எனக்கு தூக்கம் கிளஞ்சிரும் கம்பல்சரி.
ஆ.
4:30 5 மணிக்கு. 5 மணிக்கு எந்திரிச்சு எனது வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் பார்ப்பேன். ஒரு நாள் ஐயா கொடுப்பாங்க, ஒரு நாள் திருவாடுதுறைன்னு ஒரு வேனில் கொண்டு வந்து இட்லி கொடுக்குறாங்க, அதில் வாங்கி சாப்பிடுவேன். ஒரு நாள் ஒரு வரட்டியும், இங்கேயும் டீ உண்டு, இங்கே பால் டீ, அங்கே வரட்டி, அதே இட்லி அங்கேயும் கொடுக்குறாங்க. அங்கேயும் ஒரு குழம்பு, இங்கேயும் ஒரு குழம்பு, இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி சட்னி கொடுப்பாங்க. அந்த சட்னியாவது சாப்பிடணும், மக்கள் பார்க்கணும், எல்லாம் பார்த்து சாப்பிட்டு வந்தவங்க. ஆனால் இங்கே கிடைக்கணும்ல, அது இங்கே கிடைக்கணும்.
ம்.
சொல்வதற்கு நிறைய இருக்கியா. அண்ணாமலையார் உயிரோட்டமாக இருக்கிறாரு, காது கொடுத்து கேட்குறாரு, என்னை அடிச்சிருக்காரு, ஆள் வச்சு அடிச்சிருக்காரு. ஆமாம், அப்போ தான் எனக்கு உணர்ந்தேன், அண்ணாமலையார் இங்கே இருக்காருங்கிறத நான் உணர்ந்தேன். அப்போ வந்து ஒரு திருப்பூர்லேருந்து ஒரு சாமி வந்தார், இங்கே இருக்கிறார், ஒரு ஆசிரமத்தில் இருக்கிறார். அவர் வந்து நான் இங்கே ஒரு டெவலப் ஆகிட்டேன், அதாவது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டேன். சைக்கிளில் 3 கிரிவலம் வருவேன், ஒரு நாளைக்கு 3 கிரிவலம். காலை எந்திரிச்சு முகத்தை கழுவுனது முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு கிரிவலம், இரண்டாவது கிரிவலம், மூன்றாவது கிரிவலம். இந்த 3 வேளை நீ சோறு போடுற, நான் 3 வேளை உன்னை சுற்றி வரேன் அப்படின்னு. 3 கிரிவலம் 2 கிரிவலம் ஆச்சு, கிரிவலம் 2 1 ஆனிச்சு. அப்புறம் நினச்சாதான் போக ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் யார்? மனசு தான் காரணம். வந்த புதுசில் அவர் மேலே ரொம்ப ஆர்வத்தில் 3, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 1, அப்புறம் சுத்தமாக நிறுத்திட்டேன். அப்புறம் யாராவது போகிறவங்க வாங்க நடந்து போவோம் அப்படிம்பாங்க. சரி வாங்க நடந்து போவோம். நான் சைக்கிளே சுற்றுற ஆள், நடந்து கூட போவோம் அப்படின்ட்டு. இப்போதைக்கு தீர்த்தமலையில் நிற்கிது என்னுடைய சைக்கிள். அது அடிக்கடி இங்கேருந்து போயிடும். 5 தீர்த்தம் மலை மேலே வருது. அக்ஷய தீர்த்தம், பாலத்தீர்த்தம், கௌரி தீர்த்தம், இன்னும் 2 தீர்த்தம் ஞாபகம் இல்லை. நானே மன உளைச்சலாம் ஞாபகம் மறதியில் தான் இந்த ஸ்பாட்டுக்கே வந்தேன்.
சந்தோஷங்க.
நமச்சிவாயம்.
ஐயா உங்கள் பேர், எந்த ஊர், நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கய்யா.
என் பேர் வந்து பிரம்மஸ்ரீ மோகன். நான் வந்து திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், அங்கேருந்து தான் வந்திருக்கேன். நான் வந்து 2 வருஷமாக தான் இருக்கேன். ஆனால் சாமியார் ஆகி 15 வருஷம் ஆகுது. நான் இங்கே திருவண்ணாமலைக்கு வந்து 2 வருஷம் தான் ஆகுது. நான் வள்ளலார் பக்தர். நான் இப்போது இந்த திருவண்ணாமலை கிரிவலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே ஏதோ ஒரு தேடுதல் தேடி தான் ஓடியாந்துருக்காங்க. எல்லோரும் என்ன தேடுதல் என்ன ஏதுன்னு ஒன்றும் விளங்க முடியாமல் அப்படியே அங்கங்கே வேலை வேலைக்கு சோறு போட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு அங்கே படுத்து தூங்குறது, இதுதான் வேலை. மற்றபடியாக எது தேடுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்கவுங்கள கேட்டால் தான் தெரியும். நான் வந்து தேடுறது என்னன்னாக்கா ஒரு நல்ல நிலையை அடையணும், இறைவனை போய் சென்றடையணும் அப்படின்றதுனால இங்கே வந்திருக்கேன். மக்கள்லாம் வர்றது எதுனாக்கா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு தேவை இருக்கும். ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும், ஒருத்தருக்கு குழந்த பிறக்கணும், ஒருத்தருக்கு வீடு கட்டணும், ஒருத்தருக்கு வேலை நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து கிரிவலம் சுற்றுறாங்க. அப்படி சுற்றும்போது அவங்களுக்கு உண்டான எல்லாமே நடக்கிறதுனால நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. வந்துக்கின்னு போயின்னு தான் இருக்காங்க. அவங்க பாட்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ணாமலையார் எல்லாருக்கும் படி அளந்துக்கிட்டு தான் இருக்கார். வேறு எதனா நீங்கள் எதனா கேள்வி கேட்குறதுனா கேளுங்க, சொல்கிறேன் நான்.
ஐயா நீங்கள் வள்ளலார் பக்தர் அப்படின்னீங்க.
ஆமாம்,
நீங்கள் வந்து 15 வருஷமாக இருக்க, நீங்கள் 2 வருஷமாக தான் இங்கே வந்தாங்கங்கிறீங்க.
ஆமாம்.
அந்த 10 வருஷம் உங்களுடைய சன்னியாச வாழ்க்கை எப்படி இருந்தது? இங்கே அங்கேக்கும் இங்கே 2 வருஷம் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சன்னியாச வாழ் அங்கே என்ன வேலை வேலைக்கு சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. தர்மம் எடுக்கணும், அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், இங்கே டோக்கன் கொடுக்குறான், அங்கே டோக்கன் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறது தான். அதெல்லாம் நான் விட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. எங்கேயுமே ஓட மாட்டேன். இங்கே மாங்காட்டு ஐயாவுக்கு மட்டும்தான் வந்து இட்லி மட்டும் சாப்பிடுவேன், அவ்வளோதான். சாப்பிட்டு போய் நான் இடத்துல படுத்துக்குவேன். கையில் எதனா சாப்பாடு வந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்டுக்குவேன். மற்றபடி எங்கேயும் அங்கங்கெல்லாம் ஓட மாட்டேன் நான். வள்ளலார் அங்கே இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேட்டுக்குப்பம் வடலூரில் இருக்கும்போது பார்த்திங்கனாக்கா கைக்கு சாப்பாடு வரும், சாப்பிட்டுட்டு படுத்துவாங்க. தர்மம் எடுக்கிறதுலாம் வேலையே கிடையாது. எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை தான். முள் படுக்கு மேலே இருக்கிற மாதிரி தான் சாமியாருங்களுக்கெல்லாம்.
திருக்கழுக்குன்றமே சிவனுடைய மலை தான்.
ஆமாம், வேதகிரீஸ்வரர்
அந்த மலையை பற்றி அதை பற்றி சொல்லுங்கள். திருக்கழுக்குன்றம் பற்றி தெரியுமா?
திருக்கழுக்குன்றத்தில் தான் ஆதி காலத்தில் கழுகு வந்து அங்கே உணவு அருந்திருந்தாவும் சீக்காவில் மூக்கம் நினச்சிட்டு இது பண்ணி அதெல்லாம் பண்ணதாக சொல்கிறாங்க. கேள்வி தான், நான் பார்த்ததில்லை. 12 வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு தீர்த்த குளத்தில் வந்து சங்கு எழுந்து வரும். அது ஒரு விசேஷம். அந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம் எல்லாமே அன்றைக்கி விழா கோலம் பண்ணிருக்கோம். அந்த மாதிரியான பெருமைக்குரிய நகரம்தான். செங்கல்பட்டோடு பார்த்திங்கன்னா திருக்கழுக்குன்றம் தான் நல்லா பெரிய நகரமாக தெரியும்.
நன்றிங்க. நமசிவாயம்.
நமச்சிவாயம்.
தெரியுமா வாழை பெண்ணே, அஞ்சிலே பிஞ்சிலே வஞ்சியரே நீதம் கொஞ்சி விளையாடும் வஞ்சியரே, நெஞ்சிலே ருத்திரன் தான் இருப்பான் அந்த நிலை தெரியுமோ வாழை பெண்ணே. அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அனாதியான அஞ்சுமே, அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அனாதியான அஞ்சுமே, அஞ்சில் அஞ்சு நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரேன், அஞ்சுமில்லை ஆறுமில்லை அனாதியாக தோன்றுமே.
நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லா நல்லா நடக்கட்டும். இப்போ.
மனமே வாழமினமே, நெஞ்சே உனக்கு நீதி பல சொல்லிவிட்டேன், நெஞ்சே உனக்கு நீதி பல சொல்லிவிட்டேன், ஏன் மயங்குகிறாய் கலங்குகிறாய் நெஞ்சே. கையில குட்டைய கட்டிக்கிட்டான், கையில குட்டைய கட்டிக்கிட்டான், கையில குட்டைய கட்டிக்கிட்டான், இது காலில் நெட்டைய முட்டிக்கிட்டான், ஈல தெனித்து உண்டு விட்டான், நிஜம் தெரியுமா வாழை பெண்ணே.
என்ன பாட்டுங்கய்யா அது? நல்லா இருக்கு பாட்டு.
அது செவ்வாய்க்கிழமை. நெஞ்சிலஞ்சி கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரேல், நெஞ்சிலஞ்சி கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரேல், அஞ்சுமில்லை யாருமில்லை அனாதியாக தோன்றுமே. அஞ்சு மஞ்சு மஞ்சுமே. சரி,
நீங்கள் சாப்பிட்டு வாங்கய்யா, பேசலாம்.
ஓம் நமச்சிவாயம். காயிலே புளிப்பதென்ன, காயிலே புளிப்பதென்ன கண்ண பெருமானே, கண்ண பெருமானே, நீ கனியிலே இனிப்பதென்ன கண்ண பெருமானே.
எத்தனை இட்லி
ஒரு ரெண்டு இட்லி
போதுமா? ரெண்டு
போதும். ஓம் நமச்சிவாயம். இரவு மனசுலேயே ஒரு இது இருக்காம். 5 3 8 தாயானாதியான மந்திரம், அஞ்சிலே 5 3 8 தாயானாதியான மந்திரம், நெஞ்சிலே நினைந்து கொண்டு 100 செபிப்பிரேன், பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யும், பஞ்சு போல் பறக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமே.
உள்ளே போய் சாப்பிடுங்க. அப்படியே உள்ளே போங்க.
ஐயா உள்ளே உட்காந்து சாப்பிடுங்க.
எவ்வளோ போங்க.